சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
சார், நீங்க எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா அந்த கோடவுன் கிடைக்கும். யாரு கையெழுத்து போட்டா உங்களுக்கு சம்மதம்னு நினைக்கிறீங்களோ அவங்களே கையெழுத்து போடுவாங்க. நான் அங்க ஆபீஸ்ல அவமானப்பட்டுட்டு வரேன், நீங்க கார்டன்ல உட்காந்து நிம்மதியா காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கியா?
என்னம்மா என்ன அவமானம்?
என்ன அவமானமா? இந்தா, நீ குடுத்தியே பவர் ஆஃப் அட்டார்னி, நீயே வச்சுக்க.
ஏம்மா ஏம்மா இப்படி பவர் ஆஃப் அட்டார்னி கிழிச்சு போடுற?
இத வச்சுக்கிட்டு என்னையா பண்றது? நாக்கு வலிக்கிறதா? பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன். நான் ஏதோ பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுமையா இருந்தா எல்லாரும் என்ன சீண்டி பாக்குறீங்களா? ஒண்ணுக்கு உதவாத இந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டு நான் என்னையா பண்றது? ஆபீஸ்க்கு வர டீலர்ஸ்ல இருந்து பிசினஸ் பேச வர்றவங்க வரைக்கும் நீ வெறும் டம்மி, ஷோகேஸ் பொம்மை, ரப்பர் ஸ்டாம்ப்னு விதவிதமா சொல்லிட்டு போறாங்க. நீங்க எல்லாம் என்ன என்னோட விளையாடுறீங்களா?
ஐயோ அப்படி இல்லை இல்லைம்மா, நான் சொல்கிறத கொஞ்சம்.
பிளீஸ் நீ என்ன சமாதானப்படுத்த பாக்காத. ஆபீஸ்ல என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா? மண்ணடியில இருக்கிற கோடவுன 5 வருஷத்துக்கு லீஸுக்கு கேட்டு 1.25 கோடி ரூபாய் தரேன்னு சொல்லி வந்தாங்க. நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனா இந்த இத்து போன பேப்பரை வச்சுக்கிட்டு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, உன்னை நம்பி எதுவும் பண்ண முடியாதுன்னு போயிட்டாங்க. என்னால அங்க எதுவுமே செய்ய முடியாம எதுக்கு அங்க உட்கார வச்சிருக்க? எனக்கு வேலை வெட்டி இல்ல, பொழுது போலன்னு உன்கிட்ட வந்து சொன்னனா?
இல்லைம்மா, கம்பெனியை தான் உன் பேரில் நான்.
பேசாத. இன்னும் 2 நாள் டைம் தரேன். அதுக்குள்ள காஞ்சனா அவளா வந்து கம்பெனியை என் பேருக்கு எழுதி தரணும்.
அது
நீ அவ கால்ல விழுவியோ இல்ல காவடிதான் தூக்குவியோ எனக்கு தெரியாது. அவ வந்து கையெழுத்து போடணும். அப்படி இல்ல இன்னையில இருந்து 3வது நாள் அபிராமி பொணமா கிடப்பா.
திரும்ப திரும்ப இதையே சொல்லாதம்மா, என் ஈரக்குலையெல்லாம் நடுங்குது.
இனி சொல்ல மாட்டேன், சொல்ல வேண்டிய அவசியமும் வராது. சொல்றது இதுதான் கடைசி.
அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதம்மா.
இது ஏன் முடிவு இல்ல ராமையா, அபிராமியோட முடிவு. அதுவும் உன் கையில தான் இருக்கு.
Tamilmani, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
Yes madam.
வீட்டில் ஒரு இடம் விடாதீங்க. அப்புறம் எந்த பொருளையும் சேதப்படுத்த வேண்டாம். நமக்கு தேவையான பொருளை மட்டும் தேடுங்க. சீக்கிரம் சர்ச்.
Okay madam. 207 மேலே போ.
Sir. Okay sir. Sir.
103 இந்த பக்கம் போய் தேடு. 107 நீ இந்த பக்கம் போய் தேடு.
Sir. Okay sir.
யோ நீயும் கூட போ.
Okay sir.
Madam, எதுக்காக எங்கள் வீட்டை சர்ச் பண்ணுறீங்க?
சாரி சார், இப்போ எதுவும் எங்களால் சொல்ல முடியாது. வெயிட் பண்ணுங்க.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? நான் ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்றவன். ஏதோ ஒரு லோக்கல் ரவுடி வீட்டை சர்ச் பண்ற மாதிரி பண்றீங்க.
யாரா இருந்தா என்ன சார், நாங்க எங்க டியூட்டி தானே செய்றோம். எங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்ல இந்த கமலா சம்மந்தப்பட்டிருக்காங்களே
கமலா என் ஒய்ஃப் மேடம்.
அப்படின்னு நீங்க நம்பிட்டு இருக்கீங்க சார். ஆனா உண்மை என்னங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்துல புரியும்.
மேடம், இது அந்த ரூம்ல இருந்துச்சு.
எந்த ரூம்ல இருந்ததுன்னு சொன்னீங்க?
இந்த ரூம் மேடம்.
அது யாரோட ரூம் சார்?
அது என் ஒய்ஃபோட ரூம்.
அது எப்படி சார் அவங்க ரூமுக்கு வந்தது? உங்க பொண்ணு தானே போதை பழக்கத்துக்கு அடிமையானாங்க, இவங்களுமா?
இது எப்படி உன் ரூமுக்கு வந்துச்சு?
அதை நான் சொல்றேன் சார். உங்க மக வசந்தி போதை பழக்கத்துக்கு அடிமையானதுக்கு காரணமே இந்த கமலா தான்.
எனக்கு இவங்க எல்லாரும் போய் சொல்றாங்க. வசந்திக்கு இந்த பழக்கம் நான் கத்து கொடுக்கலங்க. நம்ம பொண்ணுக்கு நானே அந்த மாதிரிலாம் செய்வேனாங்க.
இல்ல டாடி, எனக்கு இந்த பழக்கமே இவங்களால தான் வந்தது. நீங்க நான் திருந்தணும்னு சொல்லி கவுன்சிலிங் கூட்டிட்டு போனப்பெல்லாம் மறுபடியும் மறுபடியும் எனக்கு இந்த பழக்கத்தை அடிமையாக்குனவங்களே இவங்க தான்.
சார் இருங்க, அவசரப்படாதீங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும். என் ஒய்ஃபு என் ஒய்ஃப்னு இவங்களை ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கீங்களே, இந்த கமலா ஏற்கனவே கல்யாணமானவங்க. எங்கப்பா அவனை கூட்டிட்டு வாங்க.
Okay madam.
சொல்லு. நீ ஏன் சொல்லு, இல்லைன்னா சொல்ல வைக்கணும். எப்படி?
கமலா, என்னால் அடி தாங்க முடியல, அதனால உண்மையெல்லாம் சொல்லிட்டேன் கமலா.
என்ன மிஸ்டர் ராஜ்குமார், இந்த பிச்சாண்டியையே இவ ரெண்டாவதா தான் சேர்த்து வச்சிருந்திருக்கா. முதல் புருஷன் அவன் எங்கேயோ ஓடிட்டான் போல் இருக்கு. அவனுக்கு பிறந்த பையன்தான் இப்போ உங்க மனைவி மீனா கிட்ட வளர்ந்துட்டு இருக்கிற ராசு.
சோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் கமலா உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கா. எதுக்கு தெரியுமா? உங்க சொத்தை எல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்கு.
அடி பாவி, ஒன்ன.
மிஸ்டர் ராஜ்குமார் வேண்டாம் விடுங்க, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். பா, வண்டியில ஏத்துங்க ரெண்டு பேரையும். கூட்டிட்டு போங்க.
போங்க. ஆ போங்க.
Take him. So நாங்க வந்த வேலை முடிஞ்சுது. I'm sorry mister Rajkumar, நீங்க லோக்கல் இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க மனைவின்னு சொல்லிட்டு இருந்தீங்க பாருங்க கமலா, அவ தான் லோக்கலுங்கிறது இப்போ நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் சொத்துல உரிமை கேட்டு அவ வந்து கோர்ட்டுக்கு போவாளோங்கிற பயம்லாம் உங்களுக்கு வேண்டாம். Because அவ ஏற்கனவே கல்யாணமானவ, அதனால உங்களுக்கு மனைவி ஆகிற உரிமை அவளுக்கு கிடையாது, சட்டப்படி அது செல்லாது. எனவே இனிமேல் அது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. Okay, see you,
ma'am, ரொம்ப thanks ma'am.
take care, bye.
Okay daddy, எல்லாத்தையும் விட்டுட்டேன், மறந்துருங்க.
என்ன அங்கிள் இப்படி இருக்கீங்க? நீங்கள் வீட்டில் இருந்தால் அப்செட்டாக இருப்பீங்கன்னு சொல்லி தான் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். இங்கேயும் நீங்கள் அதை பற்றி நினச்சிட்டு இருந்தா எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, வசந்தியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறான்.
இல்லப்பா, என்னால இந்த துரோகத்தை ஜீரணிக்க முடியல. இப்படியெல்லாம் கூட மனுஷங்க இருப்பாங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. அதுவும் ஒரு பொம்பளை.
சாரிப்பா, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம். அம்மா என்ன ரொம்ப கண்டிச்சதால எங்க மறுபடியும் அவங்க நம்ம கூட வீட்டுக்கு வந்துட்டா என்னோட சந்தோஷமும் சுதந்திரமும் பறி போயிடுமோன்னு பயந்துதான் அவசரப்பட்டு அந்த கமலாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். எது உண்மையான சந்தோஷங்கிறது அப்ப எனக்கு தெரியலப்பா. நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கப்பா.
நீ சின்ன பொண்ணுமா, உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. ஆனா நான் உன் பேச்சை கேட்டு வேலைக்காரியா வந்தவளை அவசர அவசரமா மனைவியா ஏத்துக்கிட்டேனே, அதுவும் தப்பு தானம்மா. அவ யாரு, அவ ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, அதை எதை பத்தியுமே யோசிக்கலையே. நான் தாம்மா பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
அங்கிள் ப்ளீஸ், நடந்ததுக்கெல்லாம் யார் காரணம்னு நீங்க யோசிக்கிறத விட அதை மறக்க முயற்சி பண்றது தான் நல்லது.
ஆமாம் அங்கிள், இதெல்லாம் ஒரு கெட்ட நேரமாக நினச்சிப்போம். இனிமேல் இந்த மாதிரி எதுவும் நடக்காம பார்த்துப்போம்.
வயசுல சின்னவங்களா இருந்தாலும் நீங்க எவ்வளவு பக்குவப்பட்டிருக்கீங்க. உங்ககிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. உண்மையா சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நானும் என் மகளும் என்ன கதிக்கு ஆளா இருப்போமோ தெரியல. ரொம்ப தேங்க்ஸ்பா.
ஐயோ என்ன அங்கிள், என்னெல்லாம் போய் கும்பிட்டுக்கிட்டு.
அப்புறம் இன்னொரு விஷயம் அங்கிள், வசந்தி இனிமே என்னைக்குமே இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டா. நீங்க 100% நம்பலாம்.
ஆமாப்பா, நான் இப்ப ரொம்ப தெளிவா இருக்கேன்.
மறுபடியும் உங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்றதை தவிர எனக்கு வேற என்ன செய்யறதுன்னு தெரியலப்பா.
சார், டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். மேடம் வந்தா சொல்லிடுங்க.
இல்லைங்க மேடம், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வந்துருவாங்க.
சரிங்க சார்.
சாரி மீனா, ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேனோ?
அதனால என்ன, பரவாயில்ல.
உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் ஒன்று இருக்கு, அதை சொல்றதுக்கு தான் வர சொன்னேன்.
என்ன விஷயம்?
ஆ சொல்றேன். தமிழ்மணி, நீங்க கோர்ட்டுக்கு போலியா?
இதோ கிளம்பிட்டே இருக்கேன் மேடம்.
ஓகே, டீட்டெயில் சொல்லுங்க.
Okay madam.
யா வாங்க மீனா, உட்காருங்க. மீனா, உங்க பொண்ணு வசந்திய கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவ வாழ்க்கைய சீரழிக்க நினைச்சு இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்ட அந்த கமலாவையும் பிச்சாண்டியும் நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம்.
அப்படியா? எப்படி மேடம்?
அந்த பிச்சாண்டி ஒரு ரெகுலர் கேடி தானே. ஸோ அவன் மூலமா அந்த கமலாவை அரெஸ்ட் பண்றது எங்களுக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பண்ணிட்டோம். ஆக்சுவலா அவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் அந்த பொம்பளை இப்படிலாம் பண்ணிருக்கு. உங்க பொண்ணு வசந்தி மூலமாவே அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு வேலை கேட்கறதா வந்திருக்கா. அதுக்கப்புறம் தான் உங்க வீட்டுக்கார வளைச்சு போட்டிருக்கா. இன்னும் என்னென்னமோ பெரிய பெரிய பிளான்ஸ்லாம் வச்சிருந்துருக்காங்க. பாவம், அதுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க.
அவ சரியான பொம்பளை இல்லைன்னு எனக்கும் நிறைய நியூஸ் வந்தது. ஆனா அதை பத்தி அவர்கிட்ட சொல்லும் போதெல்லாம் அவர் என்னதான் தப்பா நினைச்சாரு. நான் சொன்ன எதையோ அவரு நம்பல.
சரி விடுங்க, பட்டாதான் திருந்துவாங்க. முன்னாடியே சொன்னா கேட்டுப்பாங்களா என்ன? அப்புறம் கமலா கேட்டான்னு உங்க கையாலேயே சொத்தெல்லாம் எழுதி கொடுத்தீங்க பாருங்க, அந்த பத்திரம் இது கிழிச்சு போட்டுருங்க.
அந்த கமலாவோட முதல் புருஷன் அவளை விட்டுட்டு ஓடி போயிருக்கான். அதுக்கப்புறம் தான் இந்த கேடி பிச்சாண்டியோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கா.
ஏன் தான் இவங்களுக்கு இப்படி புத்தி போகுதுன்னே தெரியல.
அப்புறம் நீங்க வளர்த்துட்டு இருக்கீங்களே ராசு, அவன் வேற யாரும் இல்லை, அது அவளோட முதல் புருஷனுக்கு பிறந்துதான்.
ம், ராசு அவங்களோட பையன்னு எனக்கு தெரியும். ஆனா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்ப நீங்க சொல்லி தான் தெரியுது.
இது எல்லாத்தையும் விட ஒரு நல்ல விஷயம் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்க பொண்ணு வசந்தி போதை பழக்கத்திலேருந்து முழுசா வெளியில வந்துட்டா.
நிஜமாவா சொல்றீங்க?
ப்ராமிஸ். இனிமே அந்த பழக்கம் அவளுக்கு மறுபடியும் வரவே வராது. அந்த அளவுக்கு மாறிட்டா.
கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என் பொண்ணு திருந்திடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. காசு பணம்லாம் எனக்கு முக்கியம் இல்லைங்க. என் மகளோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னு நான் வேண்டாத தெய்வமே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி மேடம், நான் கிளம்புறேன்.
நன்றி எனக்கு சொல்லாதீங்க மீனா, கடவுளுக்கு சொல்லுங்க. ஏன்னா உங்க மக வசந்தியோட வாழ்க்கையை அவ கெடுத்துட்டு இருக்கான்னு தெரிஞ்சிருந்தோம். அந்த கமலாவோட பையனையும் அந்த குழந்தையும் நீங்க எடுத்து வளர்த்து ஆதரவு கொடுக்கலையா? உங்களோட இந்த நல்ல மனசுக்கு கிடைச்ச பரிசு தான் உங்க மகளோட மனமாற்றம்.
நான் வரேன்.
சந்தோஷமா இருங்க.
Thank you.
உன் முகத்துல என்னைக்கும் இல்லாத குழப்பத்தையும் கலக்கத்தையும் பார்த்த உடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ சொன்ன விஷயங்கள் தான் அதுக்கு காரணங்கிறதையும் இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
காஞ்சனா பக்கமும் நியாயம் இருக்குமா? ஒரு பட்டை மரத்தை நட்டுட்டு போனேன். திரும்பி வந்து பார்க்கும்போது அது பூத்து குலுங்கிறத என் கண்ணால் பார்த்தேன். அதுக்கெல்லாம் காரணம் ராத்திரி பகல்னு பார்க்காம உழைச்சாலே அந்த காஞ்சனாங்கிற மகாசக்தியுடைய மகத்துவம் தான்.
உண்மைதான்ப்பா. நீ கொடுத்துட்டு போன பொறுப்பை அவ சவாலா எடுத்துக்கிட்டா. அந்த சவாலை தன்னுடைய வாழ்க்கையை ஆக்கிக்கிட்டா. அதுல வெற்றியும் பெற்றா.
உண்மைதாம்மா. காஞ்சனா மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்க்கவே முடியாது. ஆனால் இந்த கவிதா நான் எப்போவோ ஆத்திரத்தை செய்த கொலையை தெரிஞ்சுக்கிட்டு என்னை பகடக்காயா உருட்டிக்கிட்டே இருக்கா. அவளை மீறி போனேன்னா என் உயிரை விட மேலா மதிக்கிற என் வளர்ப்பு மகளை அபிராமியை கொலை பண்ணிடுவேன்னு எங்கிட்டே மிரட்டுறாம்மா. ஒரு பக்கம் நியாயமே உருவான காஞ்சனா, இன்னொரு பக்கம் அநியாயமே உருவான கவிதா. இதில் எந்த பக்கம் சாயுதுன்னே தெரியாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
ராமையா, நீ வடக்கு பக்கம் போறதா தெற்கு பக்கம் போறதான்னு எந்த திசையில போறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்க. மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரியான குழப்பங்கள் வரும். அப்பதான் சிந்திச்சு தெளிவான முடிவுகளை எடுக்கணும். அந்த தெளிவுகள் தான் மனித வாழ்க்கையை மேம்படுத்தும்.
அம்மா, காஞ்சனா நல்லவ, கவிதா கெட்டவ. இது எனக்கு நல்லா தெரியும். இதில் எனக்கு சந்தேகமே கிடையாது. ஆனால் நான் ஒரு பக்கம்தான் சாய முடியும். எந்த பக்கம் சாயறது எனக்கு தெரியல. இதை நினச்சி நினச்சி சில சமயம் நான் வாழணுமா அப்படின்னு கூட தோணுது எனக்கு.
பிரச்சனைகளுக்கெல்லாம் தற்கொலை தான் முடிவுனா இந்த உலகம் எப்போவோ சுடுகாடா மாறி இருக்குமே.
இதுக்கு என்னதாம்மா வழி?
மனுஷன் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறப்போ, கடவுளே ஏன் எனக்கு மட்டும் இவ்ளோ பிரச்சனைகளை கொடுக்குறேன்னு தான் கேக்குறான். ஏன்னா அவனுக்கு அவன் பிரச்சனை மட்டும்தான் முக்கியம், மத்தவங்க பிரச்சனை எல்லாம் தெரியறதில்ல. ராமையா, விதி வலியுது தெரியுமா? மனுஷன் எங்க தான் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறானோ அங்கிருந்து மூச்சை பிடிச்சுக்கிட்டு ஒரே ஒரு அடி எடுத்து வச்சா போதும், அங்க அவனுக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பமாகும். பாவம், இது தெரியாம அவன் கலங்குறான், தவிக்கிறான், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுங்கிற முடிவுக்கு வரான். உன்ன மாதிரி.
உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆறுதல் பிறந்திருக்கு, ஒரு நல்ல நம்பிக்கை கிடைச்சிருக்குமா.
அந்த நம்பிக்கையோட நீ வீட்டுக்கு போ. காஞ்சனா கிட்ட இருந்து எது நடக்கணும்னு நினைக்கிறியோ அது நடக்கும். கவிதா கிட்ட இருந்து எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அது நடக்காது. எந்த சூழ்நிலையிலையும் மனசை போட்டு குழப்பிக்காத, அமைதியா இரு, எல்லாம் நல்லதா நடக்கும்.
அது போதும்மா, எனக்கு அது போதும். கலங்கன குட்டையாக வந்தேன், தெளிந்த நீரோடையாக போகிறேம்மா.
போயிட்டு வா.
ம்.